தருவோம் வந்து மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்தில் வந்து எழுதி கொடுத்து வந்தாங்க மடத்து கமிட்டி.
நண்பர்கள் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம யார்கிட்ட நேர்காணல் காண போறோம்னா, ஆதனூர் பேராசிரியர் வே ஸ்டாலின் அவர்கள்ட்ட நேர்காணல் காண போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
ஸோ மகிழ்ச்சி. அதாவது இந்த palamedu jallikattu இஷ்யூவை ரொம்ப ஒரு தீவிரமாக கண்காணித்து காணொலிகள் போட்ட சேனல் யாருன்னு பார்த்தோம்னா நம்முடைய சேனல் தான் ஃபஸ்ட்டு. ஏன்னா நாம தான் பெரிய நிறையா விஷயங்களை வந்து வைரலாக்கி விட்டுருக்கோம். ஸோ இந்த சூழ்நிலையில் ஹைகோர்ட் வந்து ஒரு தீர்ப்பு வந்து கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்கன்னா, ஜாதி பேரை சொல்லி மாடுகளை அவிழ்த்து விடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு தீர்ப்பு வந்து கொடுத்தாங்க. ஸோ அதனை நடைமுறைப்படுத்தும் விதமாக இன்னைக்கு நடைபெற்ற அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் ஜாதி பேரை சொல்லி மாடுகள் எங்கேயுமே அவிழ்த்து விடப்படவே இல்லை. ஸோ இந்த சம்பவமானது நாளைக்கு நடைபெறவிருக்கின்ற இந்த பாலமேட்டு ஜல்லிக்கட்டிலுமே அமல்படுத்தப்படுமா, இல்லாட்டி எதிரொலிக்குமா? ஜாதி பேரை சொல்லி மாடுகள் அவிழ்த்து விடாமல் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அவனியாபுரத்தில் வந்து இன்றைக்கி பார்த்தோம்னா சட்டம் வந்து இன்றைக்கி ஜாதி பேரை சொல்லக்கூடாது அப்படின்றத வந்து சட்டம் இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதை நடைமுறைப்படுத்துவதில் அரசாங்கம் முனைப்பு காட்டுவதைப் போல் அரசாங்கத்தை அதை நடைமுறைப்படுத்துவதற்கு மிகப்பெரிய பங்காற்றி கொண்டிருக்கும் மாபெரும் ஒரு அமைச்சராக அண்ணன் மூர்த்தி அவர்கள் செயல்படுகிறார். சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை அண்ணன் திருமா வந்து களத்தில் சொன்னதை அதே மாதிரி வந்து திராவிட அரசியலில் மிகப்பெரிய சித்தாந்தம் என்பது பெயருக்கு பின்னால் சாதி போடக்கூடாது என்பது வந்து திராவிட அரசியலோட ஒரு மெயினான நோக்கம். அது அன்றைய அரசியலில் திராவிட அரசியலில் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கு அண்ணன் மூர்த்தி வடிவில் வந்து இன்னைக்கு வந்து மாண்பு அமைச்சர் வடிவில் வந்து இன்னைக்கு அவனியாபுரத்தில் நடைமுறைப்படுத்தியிருக்கிறார். அவரை பாராட்டுகிறோம். ஆனால் இதை நடைமுறைப்படுத்துவதற்கு முன்பு வந்து வரலாறு ஒன்று இருக்குது. பாலமேடு ஜல்லிக்கட்டில் வந்து நீண்ட காலமாக வந்து பறையர் இன மக்கள் வந்து தங்களுடைய மாடுகளை அவிழ்ப்பதற்கும் மேடையில் அமர்வதற்கும் போராடி கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த மக்கள் புறக்கணித்தாலும் கூட, பாலமேடு கிராம கமிட்டி புறக்கணித்தாலும் கூட நீண்ட காலம் போராடிக்கிட்டே அதை இருக்கிறாங்க. ஆனால் ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு வந்து மாவட்ட ஆட்சியாளர்கிட்ட போய் டிஆர்ஓ அந்த மாதிரி அதிகாரிகிட்ட பேசுகிற பொழுது இங்கே சாதி பேரை சொல்லி அவுக்குறாங்க. 7 சமூகமும் சாதி பேரை சொல்லி அவுக்குற பொழுது 22 சமூகம் இருக்கும். அப்போ எங்களுக்கும் சொந்த பந்தம் இருக்குது, எங்களுக்கு உறவுகள்லாம் இருக்குது, அவங்கெல்லாம் இங்கே வர்றாங்க போகிறாங்க. எப்போ அந்த ஊரில் 7 சமூகம் தான் இருக்கா, 22 சமூகத்தில் சொந்த பந்தங்கள் வர்றாங்களே, அவங்களுக்கு உணர்ச்சிகள் உணர்வுகள் இருக்கு இல்லையா? அப்போ எல்லா பேத்துக்கான ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் வேணும் அப்படின்ற விஷயத்தில் இவங்க ஒரு வழிகாட்டியாக முன்னின்று போராடுறாங்க. இதுதான் யதார்த்தமான உண்மை. அப்படி அந்த உரிமைக்காகத்தான் அவங்க போராடுறாங்க. அப்போ ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க, அப்படி நீங்கள் அவுக்கிறதா இருந்தால் எங்களுக்கு இந்த உரிமையை கொடுங்க, சாதி பேரை சொல்லாமல் அவங்க அப்படின்றத வந்து 2019 பேசுகிறாங்க. அதுக்கடுத்து அப்போ மாவட்ட ஆட்சியாளர் என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக வந்து அதை நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம். வாய்மொழி உத்தரவாகவே 2 வருடங்கள் ஓடுது.
விடுதலை தான் டிமாண்ட் பண்ணுறாங்க ஃபஸ்ட்டு. இது வந்து டிஎஸ்பியாக இருக்கட்டும், நம்மளும் அதில் போயிருக்கோம், வாய்மொழி உத்தரவாக இருக்குது. இது வந்து உணர்வு வந்து பார்த்தோம்னா காயப்படுத்தப்படுகிறது, அங்கே வாழக்கூடிய மக்கள் காயப்படுத்தப்படுகிறது அப்படின்ற விஷயத்தை பதிவு பண்ணுறாங்க. ஆனால் சட்டமாக மாறலை. ஆனால் இன்றைக்கி சட்டமாக மாறி அங்கே நடைமுறைப்படுத்திட்டாங்க. அதை நடைமுறைப்படுத்திய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்களை பாராட்டுகிறோம். ஆனால் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் கவனமாக இருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் கடந்த ஆண்டு ஒரு சட்டத்தை பறையர் சமூக மக்கள் மாடு அவிழ்ப்பதற்கும் அதே வேளையில் வந்து அவங்களுக்கான ஈக்குவல் ரைட்ஸ் வேணும் என்று சட்டத்தைப்படி வாங்கிட்டு வந்தும் இந்த மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் அதற்கு வாய் திறக்கவில்லை. ஆனால் இதை சட்டப்படி நடத்தக்கூடிய ஆற்றல் அவரிடம் இருக்குது என்றால் ஏன் பாலமேட்டில் வாழக்கூடிய பறையர் சமூக மக்களுக்கு மட்டும் ஏன் அதை வாங்கி தர முடியவில்லை? ஏன் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியவில்லை? சட்டப்படி அவர்கள் ஹைகோர்ட் டைரக்ஷன் வாங்கி மாவட்ட ஆட்சியாளர் உத்தரவு வாங்கி ஒரு டைரக்ஷன் வாங்கிட்டு வந்து அமைச்சர் முன்பு கொடுத்த போது எப்பா அவங்களுக்கு செய்கிற மரியாதை செய்யுங்கன்னு சொல்லிவிட்டு அந்த மாடை இழுத்து செல்லவில்லை. உண்மையிலே மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் இப்போ எடுத்திருக்க அந்த நடவடிக்கை கடந்த ஆண்டு செய்யவில்லை. பாவம் இந்த அப்பாவி மக்கள் யார் கேள்வி கேட்பா? இந்த அப்பாவி மக்களுக்காக விடுதலை thirumavalavan தொடர்ந்து கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார். இன்ன வரைக்கும் அவர் தான் போராடி கொண்டிருக்கிறார். ஆனால் அண்ணன் அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வந்து ஜஸ்ட் லைக் that அப்படின்னு போயிட்டார்.
அதாவது இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துற மூர்த்தி அவர்கள் ஏன் பறையர் மக்கள் மாட்டை உடனும் சொன்ன சட்டத்தை நடைமுறைப்படுத்தணும்னு கேட்குறீங்க?
அதை தான் நான் கேட்கிறேன். அப்போ அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்கு, துணிச்சல் இருக்கு. ஒரு ஜல்லிக்கட்டு விழாவிலே எவன் பேரையும் சொல்லக்கூடாது, சாதி பேரை சொல்லக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஆற்றல், வலிமை, திறமை இருக்கக்கூடிய ஒரு மாண்பு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்களுக்கு ஏன் பாலமேட்டில் மட்டும் இந்த மக்களுக்கு மாடு அனுமதிப்பதற்கு அவரிடம் துணிச்சல் இல்லையா? அந்த ஆற்றல் இல்லையா? இல்லை அதை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய எது தடுக்கிறது? அதை செய்யக்கூடிய அமைச்சர் அதை செய்யலாம்ல. அப்போ ஏதோ ஒரு ஒன்று தடுக்குது. ஆனால் இதை எப்படி அவனியாபுரத்தில் சாதி பேர் சொல்லாமல் அவுத்தார்களோ அதே இதை அண்ணன் அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வந்து அதை இங்கு நடைமுறைப்படுத்துவார். அதே வேளையிலே இந்த சமூக மக்கள் நீண்ட காலமாக போராடி கொண்டிருக்கிறார்கள் உரிமைக்காக. கிராம வரிசை மாடு என்று கூட ஆர்டிஓ மீட்டிங்கில் மீண்டும் பீஸ் கமிட்டியில் கொடுத்துருக்காங்க. அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். 7 மாடு மரியாதை மாடை அவுத்துட்டு 8வது மாடா அந்த பறைய சமூக மக்கள் அவருடைய உரிமை மாடை அவுத்துவிட வேண்டும் என்பதை இந்த இடத்துல கோரிக்கையாக வைக்கிறேன்.
ஆனால் சமூக வலைத்தளங்களில் என்ன மாதிரியான வதந்திகளை பரப்புறாங்க அப்படின்னா, தேவேந்திர வேளாண் மக்கள் வந்து முதல் மரியாதை வாங்குறாங்க, அந்த முதல் மரியாதை வாங்குறது பறையரின மக்களுக்கு வந்து பிடிக்கல, அது பிடிக்காததன் விளைவாக தான் இவங்க இந்த மாதிரி இடைஞ்சல்கள் எல்லாமே பண்ணுறாங்க, அந்த மாதிரி ஒரு வதந்திகளை பரப்புறாங்க. இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அடிப்படை என்ன இங்கே இருக்குது என்று கூட தெரியாமல் சில தற்கூரிகள் தவறான பதிவுகளை பதிவு செய்கிறார்கள். உண்மையிலே இங்கே அங்கே வாழக்கூடிய பறையர் சமூக மக்கள் குறிப்பாக வந்து யார் மரியாதையும் கேட்டு போராடவில்லை. இந்த புரிதல் வந்து இந்த முகநூலில் அதே மாதிரி சோசியல் மீடியாவில் பேசக்கூடிய தவறான பதிவு செய்கிறவர்கள்ட்ட இதை புரிஞ்சுக்கிறோம் நீங்கள். அதுக்காக சொல்கிறேன், அவங்களுக்கு முத மரியாதை கொடுத்தா முதல்ல சந்தோஷப்படக்கூடிய சமூகம் அது பறையர் சமூகம் தான். இந்த இடத்துல வந்து புரிஞ்சுக்கிறணும் ஃபஸ்ட்டு. இந்த இடத்துல அவங்களுக்கு முதல் மரியாதையை கொடுக்குறத அவங்க கேட்கலாம்.
ரெண்டாவது மரியாதை கொடுக்குற வேறு சமூக இதை கேட்கல. 7 மரியாதை தர்றாங்கன்னு வச்சுக்கிறோம், பொதுக்காலம் 7 மரியாதை. இதில் எதையுமே அவங்க கேட்கல. இவங்க கேட்குறது என்னன்னா, நான் அந்த ஊரில் ஒரு சமூகமாக இருக்கிறேன், நீங்கள் வந்து சாதி பேரை சொல்லி அவுக்குறீங்க. ரெண்டாவது உங்கள் அந்த மாடு வரும்போது அந்த சமூகமே வந்து மடத்து கமிட்டிலேருந்து போகும். இத்தனை ஆண்டு காலம் இந்த ஊரில் வாழ்ந்தும் நாங்கள் அதை வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு உணர்ச்சிகள் இருக்குது, எங்களுக்கு உணர்வுகள் இருக்கிறது. அந்த அடிப்படையில் எங்கள் சமூக மக்கள் மாடையும் எங்களையும் பிரதிநிதித்துவம் படுத்தணும் அப்படின்றதான் அவங்களுடைய கோரிக்கை. 7 மாடுகளுக்கு பின்பு 8வது மாடாக மரியாதை மாடாக அவங்க எங்களுக்கான ரெப்ரசன்டேட்டிவ் தாங்க. எங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய பேர் கேட்காம இருக்கிறாங்க அப்படின்றக்காண்டி அவங்களுக்கு மரியாதை வேணான்ற பொருள் அல்ல. இங்கே போராடக்கூடிய தலைவர் இருக்கிறார், அதற்கான விதையை விதைத்திருக்கிறார் அண்ணன் திருமா. அதனால் இந்த மக்கள் இயற்கையாகவே போராளி. அண்ணன் திருமா போன்றவர்களுடைய விதை ஆழமாக இருப்பதால் இவர்கள் அந்த உரிமையை கேட்கிறார்கள். ஆக இதோடு மற்ற சமூக மக்களுக்கும் அந்த வாய்ப்பை வழங்க வேண்டும். குறிப்பாக அருந்ததியர் சமூக மக்களுக்கும் அந்த மரியாதையை வழங்க வேண்டும், குறவர் சமூக மக்களுக்கும் மரியாதை வழங்க வேண்டும், முடிதிருத்தக்கூடிய சமூக மக்கள் இருக்காங்க அவங்களுக்கும் வழங்க வேண்டும். அதுபோக 8 சாதிக்கு ஒரு மாடுன்னு அவுக்குறாங்க. அந்த இதெல்லாம் உடைச்சிட்டு 22 சமூகம் இருக்காங்க. 22 சமூகத்தினுடைய மாடுகளையும் மரியாதை மாடாக அவுக்கணும். அவங்களுக்கும் அந்த உணர்வுகள் அந்த தைத்திருநாளில் அனைத்து சமூக மக்களும் நல்ல ஒரு சந்தோஷமாக தைத்திருநாளை முதல் நாளை கொண்டாட வேண்டும். அதன் அடிப்படையில் தான் இந்த பழைய சமூக மக்கள் வந்து எங்களுக்கு 8வது மாடாக எல்லா மாடையும் அவுத்து விட்டுட்டு 8வது மாடாக என்னை மரியாதை மாடாக அவங்க இதைத்தான் நீண்ட காலமாக கோரிக்கை வைக்கிறாங்களே தவிர யார் மரியாதை மாட்டும் அவங்க கேட்கல. இது வந்து ஒரு அப்பட்டமான பொய், இது ஒரு தவறான வதந்தி என்பதை இந்த இடத்துல இந்த வதந்தியை பரப்புனவர்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே வேளையில் பாலமேட்டில் GR அப்படின்னு ஒருத்தர் இருந்தாங்க. அவர் வந்து நாடார் சமூகம் நினைக்கிறேன். அவர் வந்து ஒரு காலகட்டத்தில் திமுகவுடைய மிகப்பெரிய பேச்சாளர், பாராட்டக்கூடிய ஒரு பேச்சாளர். அவர் எதுனாலும் மடத்து கமிட்டியில் அவர் பேசுறதுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்களாம். அப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரு, அவர் திராவிட கருத்தை உள்வாங்கினதுனால அப்படி சொன்னாரான்னு தெரியல. அவர் சொன்ன விஷயம், எப்பா 22 சமூகம் இருக்காங்க, 22 பேர்த்துக்கு கொடுத்துருக்க, ஏன் இதை வந்து இது பண்ணுறீங்க, இது பொது சொத்து தானே, எல்லாத்துக்கும் கொடுங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு.
மரியாதை மாடா.
மரியாதை மாடும் சரி, அந்த ரெப்ரசன்டேட்டிவ் சரி, எல்லாத்துக்கும் சமமாக கொடுங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. ஒருவேளை அவர் வந்து திராவிட சித்தாந்தத்தில் வளர்ந்தாலும் அப்படி சொன்னாரான்னு தெரியல. அதுக்கப்புறம் எப்பா நீ இப்படி பேசினா இங்கே வராதே வராது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படியும் அங்கே வந்து ஜனநாயக சக்திகள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அதே போல் devendrakula velalar சமூகத்தில் வையாபுரி அப்படின்ற ஒரு ஆசிரியர், ரிட்டையர்டு ஆசிரியர், இன்னைக்கு அவர் இல்லை நினைக்கிறேன். அவர் வந்து மடத்து கமிட்டியில் முக்கியமான இடத்துல இருக்கிற காலகட்டத்தில், ஏப்பா இதை வச்சு நம்ம என்னப்பா செய்ய போகிறோம், எல்லாத்துக்கும் கொடுங்கப்பா, இந்த மரியாதை மாடாக இருக்கட்டும், இந்த ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கணும், எல்லா சமூகம் பகிர்ந்து கொடுங்க அப்படின்ற சொன்னவரும் devendrakula velalar சமூகத்தில் வையாபுரி அப்படின்ற ஆசிரியர் சொல்லியிருக்காரு. சொல்லும்போது மயனை போய் அடுக்கி போயிருக்காரு. இதெல்லாம் வந்து ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, பாலமேட்லையும் எல்லா சமுதாயத்திலையும் ஜனநாயக சக்தியிலும் இருக்கிறார்கள், சாதியவாதிகளும் இருக்கிறார்கள், சனாதனவாதிகளும் இருக்கிறார்கள், சமத்துவத்தை விரும்புகின்ற நபர்களும் இருக்கிறார்கள்.
சமத்துவத்தை விரும்புகின்ற ஒரு
ஆக சமத்துவத்தை விரும்புகின்ற விதமாகத்தான் பறையர் சமூக மக்கள் போராடுகிறார்கள். பறையர் என்பது வந்து என்ன அப்படின்னா, அதாவது வந்து எங்கு தவறு இழைக்கப்படுகிறதோ அதற்காக எதிர்த்து கலகம் செய்யக்கூடியவர் என்று மற்றொரு பொருள் பறையருக்கு உண்டு. அந்த அடிப்படையில் ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் இவர்கள் நின்று ஒரு வழிகாட்டியாக போராடுகிறார்கள். இது சாதிக்கான போராட்டம் அல்ல, இது உரிமைக்காக, உணர்வுக்கான, ஒட்டுமொத்த சமூகத்துக்கான போராட்டமாக அந்த மக்கள் முன்மொழிகிறார்கள்.
ஜாதி பேர் சொல்லி மாடு அவிழ்த்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்ட சட்டத்தை மட்டும் நடைமுறைப்படுத்துகின்ற மாண்புமிகு மூர்த்தி அவர்கள் அந்த ஜீவோ இருக்கு இல்லையா, பறையர் மக்களுடைய மாட்டையும் வந்து கரை மாடாக கிராம வரிசையில் அவிழ்த்து விட வேண்டும் சொல்லப்பட்ட அந்த ஜீவோ இருக்கு இல்லையா, அந்த ஜீவோ நடைமுறைப்படுத்துவார் நினைக்கிறீங்களா நாளைய தினத்துல?
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் வந்து, அதாவது வந்து மதுரையை பொறுத்த வரைக்கும் மாவட்ட ஆட்சியாளராக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், அண்ணன் மூர்த்தி ஒரு ஆள் தான் கிங்கு. மதுரையை பொறுத்த வரைக்கும் கிங்கு, கிங் ஆஃப் என்ன கிங் ஆஃப் டிஎம்கேன்னு கூட சொல்லலாம்னு வச்சுக்கிறோமே. அவர் நினச்சா என்ன வேணாலும் செய்ய முடியும். அண்ணன் மூர்த்தி நினச்சா நடைமுறைப்படுத்த முடியும், வேறு எந்த கொம்பனாலும் நடைமுறைப்படுத்த முடியாது. இதே உண்மையான விஷயம், உண்மையான யதார்த்தம். ஆனால் வந்து இன்றைக்கி வந்து டிஎம்கே மேலே அண்ணன் thirumavalavan மிகப்பெரிய ஒரு அங்கமாக இருக்கிறாரு. இன்றைக்கி அண்ணன் மூர்த்திக்கும் அண்ணன் அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு நல்ல நட்புறவு இருக்குது. அந்த அடிப்படையில் அவர் இந்த ஆண்டு நடைமுறைப்படுத்துவார் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு ரைட்ஸ், உரிமைக்கான ஒரு விஷயம். முதல் மரியாதை அந்த மக்கள் கேட்கல, அஞ்சாம் மரியாதை கேட்கல, கடைசியாக எனக்கு ஒரு மரியாதை கொடு அப்படின்னு கேட்குறாங்க. அதில் மாடத்தானே விட கேட்குறாங்க, வேற ஒன்றும் கேட்கல இல்லையா, சொத்து கேட்கல இல்லை. அதாவது வந்து எனக்கு மனத்துக்கு சொத்து வேணும், எனக்கு இவ்வளோ பிரித்து தான்னு கேட்கல அவங்க. ஜல்லிக்கட்டு அரசாங்கம் நடத்தக்கூடிய ஜல்லிக்கட்டில் 38 லட்ச ரூபா செலவழித்து நடத்தக்கூடிய ஜல்லிக்கட்டில் 7 சமூகத்தை நீங்கள் வந்து முன்னிலைப்படுத்துகிறீங்க. இது சாமி பேர் சொன்னாலும் அந்த 7 சமூகத்தை மட்டும்தான் சாரும், 22 சமூகம் இருக்குது. எங்களோட சேர்த்து கேட்க வாய் திறக்காமல் கூட இருக்கட்டும், அவங்களுக்கு அந்த மாதிரி தேவைப்பட்டால் இந்த முறை எங்களை நடைமுறைப்படுத்தி கொண்டு வாங்க. இப்போ நேரம் காலம் இல்லாட்டி நாங்கள் போராடிக்கிட்டே இருக்கோம். அடுத்த முறை அந்த 22 சமூகத்தையும் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை பண்ணி அவங்களுக்கான ஒரு உரிமையும் ரைட்ஸும் மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி செய்து கொடுத்தால் மிகப்பெரிய ஒரு ஒரு இந்த மக்கள் மத்தியின் மீது வந்து ஒரு மிகப்பெரிய நம்பகத்தன்மை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு லீடராக இந்த பகுதியில் இருப்பார் அப்படின்ற சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
நன்றிங்க சார். பல்வேறு வகையான தரவுகள் எல்லாமே பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றிகள்.